திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர். அதே போலத்தான் 50 ஆண்டு காலம் மக்களை ஏமாற்றி மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வர்றாங்க திமுகவும் அண்ணா திமுகவும். எதையாச்சும் அடிப்படை வசதிகளை தீர்த்து வச்சிருக்காங்களா? எதுவுமே இருக்காது. 50 ஆண்டு காலம் ஆட்சி மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வர்றாங்க. 50 ஆண்டு காலத்துல எந்த முன்னேற்றமும் இந்த தொகுதிக்கு இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா குடிநீர் பிரச்சனையை கூட அவங்க இதுவரைக்கும் தீர்த்து வைக்கல. நல்ல ஒரு திட்டம், மாயனூர்ல இருந்து காவேரி ஆற்றிலிருந்து ராம்நாடுக்கு போகுது தண்ணி குடிநீர் குழா திட்டம் மூலியமா. ஆனா இங்க பாருங்க, முழுமையான குடிநீர் வசதி இல்லாத கிராமமா தான் தொடர்ந்து இருக்கு. தண்ணி இல்ல, அதான் சொல்றேன், முழுமையான குடிநீர் வசதி இல்ல. இங்க இருக்கிற காவேரி இங்க இருந்து 10-15 கிலோமீட்டர் வரும், இங்க இருந்து இங்க தண்ணி இல்ல. இப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் இருக்கு கரூரை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா இத்தனை ஆண்டு காலம் மாத்தி மாத்தி எலெக்ஷன் அப்ப கரெக்டா வந்து ஏமாத்தி ஏதோ ஒரு பொய்ய வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை எப்படியோ ஏமாத்தி ஓட்டு கேட்டு போயிடுறது. கடைசியில அவங்க எல்லாம் என்ன நம்புறாங்க, ஓட்டுக்கு 500 ரூபாய் பணத்தை கொடுத்தா போதும் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்புறாங்க. அப்புறம் 5 வருஷத்துக்கு தொகுதி பக்கம் எட்டியே பாக்குறது இல்ல. இதுதான் தொடர்ந்து காலங்காலமாக நடந்து கொண்டு வருது. இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்தா என்ன நடக்கும் நினைச்சு பாருங்க. இந்த அரசு ஒண்ணு சாதனைன்னு ஒண்ணு சொல்லலாம் திமுக. 7வது 8வது 9வது படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் இன்னைக்கு போதைப் பொருளுக்கு அடிமையாக்குறாங்க. கஞ்சா ஊர் ஊரா விற்கிறாங்க, ஊர் ஊரா. அதே மாதிரி டாஸ்மார்க் 24 மணி நேரம் விற்கிறான். கடையில விட்டா வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்து கடையை வச்சு வித்துருவான் இருக்கு. அந்த மாதிரி போயிட்டு இருக்குது நிலைமை. மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, என்னுடைய குடும்பம் நல்லா இருந்தா சரின்னு ஸ்டாலின் குடும்பம் நினைக்குது. அப்படிப்பட்ட ஆட்சியை தயவு கூர்ந்து இந்த முறை ஒரு மாற்றத்தை முன்னெடுங்கள் மக்களே. அதே போல இந்த மாற்றம் கண்டிப்பாக அவசியமாக தேவைப்படுகிறது. இந்த குழந்தைகள்.